மேலக்கடம்பூர் திருத்தலம். இங்கே இருக்கக்கூடிய அன்பர் விஜயன் என்று நாங்கள் அழைப்போம். மேலக்கடம்பூர் விஜயன் என்றால் கட்புலன், முகநூல் இதிலெல்லாம் அவரை தெரியும். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆலயங்களுக்கு மேல் இவர் அங்கே தேடி சென்று, அதாவது சின்ன சின்ன கிராமம், பாதையே இல்லாத கிராமம், முழுவதுமாக கைவிடப்பட்ட ஆலயங்கள், ஓரளவு வழிபாட்டில் உள்ள ஆலயங்கள் என்று பல ஆலயங்களை எல்லாம் அடையாளப்படுத்தி காட்சிப்படுத்தி முகநூலில் தொடர்ந்து பதிவிட்டு வருகிறார். ரெண்டாயிரம் ஆலயங்கள்லாம் நான் கூட அவ்வளோ போயிருக்க மாட்டேன். அதிகபட்சமாக ஒரு ஆயிரம் ஆலயங்கள் தான் போயிருக்க முடியும். இதையெல்லாம் காட்சிப்படுத்தியால் அதன் விளைவாக விளைவாக என்ன ஆயிற்று என்றால், பல ஆலயங்கள் வந்து குடமுழுக்கு ஆவதற்கு அவர் வந்து ஒரு அடிப்படை, அவரை அறியாமலே அந்த பணியின் விளைவு பயன் வந்து பல ஆலயங்கள் வந்து மீள எடுத்து கட்டப்பட்டு பலரால் அடையாளம் காட்டப்பட்டு அந்த ஊரைச் சேர்ந்தவர்களோ இல்லை பொது மனிதர்களோ அங்கே சென்று அந்த ஆலயங்களை எடுத்து இன்றைக்கு புனரமைத்து குடமுழுக்கு செய்து வருகிறார். அந்த புண்ணிய பேற்றுக்கு உரியவர் மேலக்கடம்பூர் விஜயன் என்று பெயர். சென்ற குடமுழுக்கு இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த பொழுது எனக்கு அறிமுகமானார். திரு வசந்தகுமார் அவர்களும் நானும் சென்ற குடமுழுக்கிலே சிறு பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. அப்பொழுது இன்னும் இருபத்தி ரெண்டு வருஷம் இளைஞராக இருந்தார். அப்பொழுது சிவ சிவா. இவர்கள் அந்த கோட்டகம் சங்கர் என்பவர்கள், இவர்கள் வந்து ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் அங்கே வந்து இந்த அன்னதானத்தை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இந்த குடமுழுக்கின் போதும் பெருமளவு அன்னதானம் செய்துள்ளார்கள். சிவ.